இணைப்பு வேண்டும், அப்புறம் ரோடுகள் ரோடு வேணும், அந்த மாதிரி நமக்கு ஏகப்பட்ட கோரிக்கைகள் வருது.
ஒரு வாட்டி ரீஸ்டார்ட் பண்ணணும்.
அதில் வந்து உடனுக்குடனே சரி செய்யக்கூடிய பெயர் மாற்றம், குடிநீர் இணைப்பு அதெல்லாம் உடனுக்குடனே கொடுத்துட்ருக்கோம்.
ரீஸ்டார்ட் பண்ணணும். ஒரு வாட்டி செல் செல்லை ரீஸ்டார்ட் பண்ணணும்.
அது மாதிரி நீங்கள் ரோடு கேட்கறது எல்லாமே நம்ம இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு லிஸ்ட் எடுத்து வர வர ஃபண்டு வர வர நம்ம ரோடும் சாங்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது போல் நீங்கள் நம்பிக்கை வைத்து உங்களோட குறைகளை சொல்லும் போது நாங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வடகிழக்கு பருவமழை துவங்க போகுது. அதுக்கான எல்லா ஆயத்த பணிகளும் மாநகராட்சி செஞ்சிட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், டெங்கு வந்துட்டு வேகமாக பரவிட்டு இருக்கு. ஒரு மூணு மாவட்டத்தில் ரெட் அலர்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கொஞ்சம் தண்ணிலாம் எதுலேயும் தேங்காத மாதிரி எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு உங்ககிட்ட இந்த சமயத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி.
நிறைய பணிகள் கடந்த ஒரு மூன்று ஆண்டு காலமாக தமிழக முதலமைச்சர் வாய்ப்பு கொடுத்து பல்வேறு நடவடிக்கை எடுத்து இந்த முதல்ல அடிப்படை தேவை, அதாவது கான் வசதி, சாலை வசதி, பூங்கா, அதுக்கப்புறம் இளைஞர்களுக்கு தேவையான விளையாட்டு அங்கங்கே சின்ன சின்ன மினி கிரவுண்டை வச்சு போயிட்டுருக்கோம். இந்த மக்கள்கிட்ட வந்து மனுவை நேரடியாக வாங்கச்சில சொத்து வரி வந்து அவங்களோட சொத்து உரிமை, பேர் விற்கும், வாங்குகிறோம், மாற்றிக்கிடுவோம். அடிப்படை தேவை என்ன அப்படின்னா, ஒரு மொதல் எடுத்தோன்னே வந்து நல்ல புழக்கத்தில் உள்ள ரோடு, அதாவது ஸ்கூலுக்கு போகிற ரோடாக இருக்கலாம், இல்லை கனெக்ஷன் ஆகிற ரோடை போட்டோம். சின்ன சின்ன ஸ்ட்ரீட்டுக்குள்ளே இன்டீரியராக வர சில ஸ்ட்ரீட்டுக்குள்ளே எந்தெந்த ரோடு வேணுமோ போட்டோம். ஒரு சில இடம், ஏன்னா இது வளர்ந்து வர்ற பகுதி, வார்டு நம்பர் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஹவுசிங் போர்டு போட்ட பிளாட்டும் இருக்குது, நாலு அடி அஞ்சு அடி சந்தெல்லாம் இருக்குது. எல்லாமே மழைக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு பாடம் படித்தோம் மழையில், இருபத்தி மூணில் ஒன்று படித்தோம், இருபத்தி நாலில் ஒன்று படித்தோம். இருபத்தி நாலில் எங்கெல்லாம் தண்ணி கட்டினதோ இருபத்தி அஞ்சில் கட்டக்கூடாதுன்னு வேலை செஞ்சதில் தான் அந்த ப- சாலையெல்லாம் போடப்பட்டுள்ளது. இது போக நிறைய இடத்துல ரெண்டாவது வார்டு, மூணாவது வார்டு, நாலாவது வார்டுலேருந்து நிறைய ஃபோன் கால் வருது பொதுமக்கள்லேருந்து. அங்கே வரைக்கும் போட்டு என் இடத்துல உள்ளது இன்னும் போடலைன்னு அந்த சாலையும் போட்டுருவோம். மொத்தம் வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சாலையில் நானூற்றம்பது தான் முடிச்சிருக்கு. இப்போ அந்த பண்டிகை காலம்னு ஸ்லோ பண்ணிக்கிட்டாச்சு. தசராக்காண்டி நிறுத்தணும். ஏன்னா அந்த பிக்கிங் பண்ணி போட்டதெல்லாம் நடக்க முடியலன்னு தாய்மார்களோட கோரிக்கை. அதனால் தீபாவளி முடிஞ்சோடனே திருப்பி ஸ்பீடாகும். எங்கெங்கெல்லாம் மக்கள் வசிக்கக்கூடிய இடமும் நம்மளோட வாட்டர் லைனும் தண்ணி லைனும் வந்தால் அதெல்லாம் சாலையை ஃபுல் பண்ணப்படும். ஏற்கனவே ஐயாயிரத்தி ஐநூறு ரோடு நம்ம லெஜர் படி எடுத்திருக்கோம். அதாவது ரோடு லெஜர் வச்சுருக்கோம், யூனிக் கோடு இருக்குது. அதில் நம்ம கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேலே புதியதாகவே சாலை போட்டாச்சு. இது போக அந்த யூஜிடி கட்டிங், அந்த அறுபடி ரோடு வந்து நம்ம என்கேப் ஸ்கீமில் போட்டோம், எண்ட் டு எண்டு டஸ்ட் வரக்கூடாதுன்னு அதையும் கட் பண்ணியிருக்காங்க. மேலே அவங்களே ரோட் போர்டு மூலிமா போட சொல்லியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மலைக்குள்ள பணி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி மூணில் நம்ம ஊருக்குள்ளே என்ன பெஞ்சுதோ அதே மழை இருபத்தி நாலில் பெஞ்சுது. அதை வரவிடாமல் தவிர்த்து தான் பதினாலு பதினஞ்சு பதினாறு வாரில் நாலு நாள் தண்ணி கட்டி கிடந்தது. அதை அப்புறப்படுத்தணும். இந்த ஆட்டம் அதுவும் கெட்டக்கூடாதுங்கிறக்காண்டி தான் அதில் வெளியே இருந்து வர்ற கலெக்டரேட்டு பின்னாடி உள்ள செங்குளமாக இருக்கட்டும், அங்கேருந்து ஃபிஷரிஸ் காலேஜ் முடியல உடனடியாக போய் எஸ்சிபிசி பின்னாடி உள்ள நம்ம கோரம்பலம் சர்ப்ளஸில் சேர்ந்துடணுங்கிறதுக்காண்டி தான் அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இது போக ஆங்காங்கே ஊருக்குள்ளே பெய்கிற மழை சென்டிமீட்டருக்கு தகுந்த மாதிரி ஒரு மணி நேரம் நின்று போகலாம், ரெண்டு மணி நேரம் நின்று போகலாம், எங்கேனாலும் தண்ணி உடனடியாக அதை அப்புறப்படுத்தி கிராவிட்லேயே போயிடும். இது போக நம்ம பம்பு ரூம் ஸ்ட்ரென்த்துன்னு இருக்குது, கிட்டத்தட்ட முப்பது ரூமு இருக்குது பம்பு ரூமு. அது போக யூஜிடி பம்பு ரூம் இருக்குது. யூஜிடி பம்பு ரூம் எல்லாமே ஜென்ரேட்டர் பேக்கப்பில் ஓடும். அதனால் மழைக்கு வந்து பொதுமக்கள் அஞ்ச வேண்டாம். ஏன்னா நீ தினமலர்லேயோ அந்த பேப்பர்லேயோ கடினமாக மழை பெய்யும் ஜனவரி வரைக்கும் போட்டிருந்தேன். எந்த மழை பெஞ்சாலும் ரெடியாக இருக்குங்கிறது தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நீங்கள் உங்கள்கிட்ட சொல்லணுங்கன்னா நம்ம ஆணையர் அவர்கள் உரையாற்றின மாதிரி டெங்கு வந்து நிறைய இடத்துல வார்னிங் கொடுத்தாலும் தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் எந்த மாநகராட்சி உட்பட்ட பகுதியில் இது வரைக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. நம்ம டெங்கு க டெங்கு கள பணியாளர் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேலே தினசரி வீட்டுக்கு வருவாங்க. அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. எங்கே அந்த டயரோ சிரட்டை இதெல்லாம் இருக்காங்களோ அவங்கள அப்புறப்படுத்தி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை அப்புறப்படுத்தப்படுத்த அந்தந்த வார்டுக்கு போட்டிருக்கோம். இன்னும் நம்ம வந்து வராமல் தவிர்த்து கொண்டு போகலாம். ஏன்னா ஒரு இடத்துல பரவுனா வந்துகிட்டே இருக்கும். நம்ம டெங்கு இல்லாத மாநகராட்சியை உருவாக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழு பிஎஸ் சென்டர்லேருந்து மருத்துவ கேம்ப் போட சொல்லியிருக்கேன். லோ ஏரியா உதாரணம் ஆறு ஏழு எட்டு ஒரு நிர்மலா ஒரு வார்டு, எட்டாவது வார்டு அவங்க இவங்க ஜெயஸ்ரீ பவானி இவங்க எல்லாம் வார்டலன்னா வந்து சீசோரில் உள்ளதுக்கெல்லாம் முதல்ல வந்து மருத்துவ முகாம் போட சொல்லியிருக்கு. அந்த பகுதியிலேருந்து ஆரம்பித்து எல்லா சோன்லேயும் நடக்கும். நாலு சோன்லேயும் தொடர்ந்து நடைபெறும். இன்னொன்று உங்களுக்கு பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்ளும் பத்திரிகையாளர் நண்பர்கள்னா இருபத்தி நாலாயிரம் குடிநீர் சேவை வந்து தமிழக முதலமைச்சரால் சட்டசபையில் அறிவிக்கப்பட்டு நம்மளோட துறை அமைச்சர் எங்களோட துறை அமைச்சர் நேரு அவர்கள் அறிவிக்கப்பட்டதில் ட்ரையல் பேசிக்கில் போயிட்டுருக்கு. அதில் நம்ம பகுதியில் தான் இருக்குது. ஏன்னா வார்டு நம்பர் பதினொன்று சோன் டிஎம்ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு பிரிச்சிருக்கோம். அதில் டிஎம்ஏ த்ரீ வந்து ரெடி ஆகி இருபத்தி நாலாயிரம் இந்த பகுதியில் வந்துகிட்டு இருக்குது. இந்த மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும். நீங்கள் தண்ணியை வேஸ்ட் பண்ணிடுறாங்க. எல்லோரும் பைப் அடைச்சி வச்சுருக்கீங்க, மீட்ரு மாட்டப்பட்டு உள்ளது. அது வருங்காலத்தில் இப்போதைக்கு நடைமுறையில் இருபத்தி நாலாயிரம் எல்லா வீட்டுக்கும் தண்ணி வந்துகிட்டு இருக்குன்னு டேங்கில் கெட்டு திறந்து வச்சுருக்கு. இப்போ நீ நீங்கள் எல்லாம் அடைச்சி வச்சுருக்க எங்களுக்கே அங்கே தெரியும் ஸ்கேடா மூலிமா. பழையமே வால்வு ஆப்ரேட்டர் தான் திறக்கணும்னு தேவையில்ல. வேஸ்ட் பண்ணாமல் இருபத்தி நாலாயிரம் வந்துக்கிட்டு இருக்குது. அதை பயன்படுத்திக்கலாம். அதை தொடர்ந்து இந்த பகுதியிலே அஞ்சு வார்டு இருக்குது நார்த் சோனில். அதுக்கப்புறம் சவுத் சோனில் அஞ்சு வார்டு இருக்குது. அதுவும் பொங்கலுக்குள்ளே பத்து வார்டும் இருபத்தி நாலாயிரம் தண்ணி வந்துருங்கன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோக கிரவுண்டு இப்போ எங்கெங்கெல்லாம் கிரவுண்டு இருக்கோ வைக்கும். மீதி செடி வச்சுக்கிட்டு இருக்கோம். பண விதைகள் இது இந்த வருஷம் ஒரு ஒரு லட்சம் விதைகளும் நம்மளோட தன்வாளர் மூலம் நம்ம உதவி ப இந்த இடம் வைக்க வராங்க. குறிப்பாக இந்த இடம்னா வாட்டர் பாடி உள்ள இடத்துலலாம் வைக்க சொல்லியிருக்கேன். சீனாவன குளமாக இருக்கட்டும், ஏத்தாப்புல முள்ளி குளம் இருக்குது, நம்ம சங்கரப்பள்ளியில் சின்ன கூட்டம் மாதிரி இருக்கும். அது பெரிய நம்ம இப்போ உருவாக்குறது வந்து நம்மளோட எம்சிசி வச்சுருக்கோம். ஆக்சுவலாக அது புளிப்பாஞ்சம் குளம் முன்னாடி அந்த மச்சோடா நகர்னு பேர் இருக்குது. அந்த இடத்துல ஒரு குளம் ஸ்டெம் பாறை பக்கத்தில் உள்ளது. இதுமாதிரி ராஜீவ் நகரில் உள்ளது. பீச் ரோட்டில் நம்ம செகண்ட் வாக்கிங் ட்ராக் போடுறோம். அதையும் சுற்றி எல்லாம் பனை விதைகள் நடப்படும். நம்ம மழைக்கு முன்னாடி அந்த வேலையும் பார்த்தா நம்ம என்ற அந்த சுகாதாரமாக நம்ம மக்கள் வாழ்றதுக்கு. அதனால் இப்போ உங்களோட மனு கொடுங்க. கோரிக்கையில் உள்ள எங்கள் இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, என் வீட்டுக்கு வரல உன் வீட்டுக்கு வரலன்னு டெய்லி ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. அதான் வந்துடும் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. கண்டிப்பாக வரும். இந்த பணி ஜனவரி வருஷத்தில் ஜனவரி வரைக்கும் போகுது. தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரும் ஃபுல் வருஷத்தில் எல்லா இடமும் வந்துடும். இது போக விடுபட்ட சாலை இருந்தாலும் உங்கள் இது ப்ரியாரிட்டி படி நடக்கும் தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கங்கள்.
இதுதான் உங்களுக்கு
சரி, நான் வந்து
ஒரு ஆள் உட்காருங்க. எல்லாமே மைக்கில் சொல்ல எல்லாரும் என்ன மைக்கை கொடுங்க.
சரி, நான் வந்து பார்க்குறேன்.
ஒரு நிமிஷம் உட்காருங்க, வரிசையாக கூப்பிடலாம். சொல்லுப்பா, கேளுங்க.
நான் பார்க்குறேன்.
உட்காருங்க.
எல்லாரும் வரிசையா கொஞ்சம் வாங்க. ஒரு ஆள் எந்திரிக்க அடுத்த ஆள் கூப்பிடுங்க.
ஒரு நிமிஷம் உட்காருங்க, அப்படி கூப்பிடலாம்.